மத்திய சரக்கு கிடங்கு கழகத்தில் வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய சரக்கு கிடங்கு கழகத்தில் மொத்தமாக 185 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரிவுகளில் மொத்தமாக 185 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி பிரிவை பொறுத்த வரைக்கும் 40 காலி பணியிடம் பொது பிரிவிலும், டெக்னிக்கல் பிரிவில் மொத்தமாக 13 காலி பணியிடமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அக்கௌண்டன்ட் 9, சூப்பரண்டன் மொத்தமாக 22 காலி பணியிடமும், ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் 81 காலி பணியிடமும், மொத்தமாக 185 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 28 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கிறது அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இளநிலையிலிருந்து முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் பணியின் விவரத்திற்கு ஏற்றவாறு விண்ணப்பிக்க முடியும். அடிப்படை சம்பளமாக 40,000-த்திலிருந்து 1,40,000 வரைக்கும் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஜாபுக்கு தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் எழுத்து தேர்வு முறையில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருச்சி, சேலம், நெல்லை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த எழுத்து தேர்வானது நடைபெறுகிறது. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் cewacor.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் 12ஆம் தேதி.